ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி தான்ப்பா உலகில் தலை சிறந்த அணி இப்போ இருக்கிற கரண்ட் ஃபார்மில். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்தின் அதிரடி ஆல்ரவுண்டரான பென் ஸ்டோக்ஸ் இந்திய அணி குறித்தும் இந்திய அணி வீரர்கள் குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசுகிறார், ஏது பேசுனார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பென் ஸ்டோக்ஸ் அவர் பார்த்தீங்கன்னா T20 உலகக்கோப்பையில் அவரால் விளையாட முடியல. ஏன்னா இன்ஜுரி இருக்குது அவருக்கு, நிறைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இல்லாதனால அவர் T20 உலகக்கோப்பை விளையாடலை. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் ICC champion trophy, test championship எல்லாம் அவர் கண்டிப்பாக விளையாடுவார்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. அவர் இப்போ பார்த்தீங்கன்னா ஆசஸ் டெஸ்ட் ஆஸ்திரேலியா கூட விளையாட போகிறாங்க. அதுக்கு முன்னே போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன் அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி அட்டன் பண்ணி பேசிகிட்டு இருந்தார். அப்போ இந்திய அணி குறித்து கேள்வி கேட்டதுக்கு, இந்திய அணி உலகக்கோப்பை வென்றிருக்கு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு பென் ஸ்டோக்ஸ் என்ன சொன்னார்னா, இந்திய அணி ரொம்பவே தரமான அணியாக இருக்காங்க, கண்டிப்பாக அவங்களோட பேட்டிங், போலிங், ஃபீல்டிங் சொல்லிட்டு எல்லாத்துலேயும் சூப்பராக செயல்படுறாங்க. கண்டிப்பாக இப்போ இருக்கிற கரண்ட் ஃபார்மில் இந்திய அணி தான் தலை சிறந்த அணி. ஏன்னா மூன்று விதமான ஃபார்மேட்லேயும் சூப்பராக விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த அணி எங்களுக்கு சவாலாக இருக்கும். எந்த தொடரில் எந்த சுச்சுவேஷனில் வந்தாலும் எங்களுக்கு இந்திய அணி ரொம்பவே சவாலாக தான் இருக்கும். அதனால் இந்திய அணி போன்ற ஒரு அணியை நாங்கள் ஜெயிச்சாலும் அதோடு எங்களுக்கு பெரிய பெருமை இல்லை. கண்டிப்பாக நாங்கள் மோத வேண்டியதாக வரும். ஏன்னா எங்கள் இங்கிலாந்து அணி செமிஃபைனல் ஆல்ரெடி அவங்கக்கிட்ட விட்டாங்க. கண்டிப்பாக அடுத்த வார தொடரில் எதெல்லாம் நாங்கள் இந்திய அணி கூட ICC champion trophy ஃபைனலோ இல்லை சாம்பியன்ஷிப் ODI எதில் வந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக இந்திய அணிக்கிட்ட மோதினா எங்களோட பர்ஃபார்மன்ஸ் காட்டி இந்தியா போன்ற ஒரு அணி அடித்தா எங்களுக்கு பெரிய பெருமை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பென் ஸ்டோக்ஸ் பேசி முடிச்சிருக்காரு. அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா இந்திய அணி ஒரு தலை சிறந்த அணி தான். மூன்று விதமான ஃபார்மேட்டு டாமினேஷன் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் லாஸ்ட் டைம் நடந்ததில் ஃபைனலில் போய் விட்டோம் ஆஸ்திரேலியா கிட்ட. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ODI world cup ஒரு மேட்ச் கூட தோக்காமல் ஃபைனல் வந்து விட்டோம் ஆஸ்திரேலியா கிட்ட. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதோ இப்போ T20 உலகக்கோப்பையில் ஒரு போட்டி கூட தோக்கலை, ஒரு போட்டி கூட தோக்காமல் கப்படிச்சிட்டு வந்திருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல டீமாக தான் இந்திய அணி இருக்குது. இதை பார்த்த பென் ஸ்டோக்ஸ் தான் அந்த வச்சு தான் மூன்று விதமான ஃபார்மேட்டு நல்லா விளையாட்டு வராங்கன்னு சொல்லியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி அடுத்த வர தொடர் இன்னும் சாம்பியன் ட்ராஃபி, டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வருது, சாம்பியன் ட்ராஃபி வருது, அடுத்து 2026 மறுபடியும் T20 உலகக்கோப்பை வருது. கண்டினியூவாக வேர்ல்டு கப்ஸ்லாம் நிறைய வந்துட்டுருக்கு, இன்டர்நேஷ்னல் மேட்ச்லாம் நிறைய வந்துட்டுருக்கு. அதை நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி மேலும் மேலும் ஆஸ்திரேலியாவோட பெட்டராக இந்திய அணி நிறைய கோப்பை வெல்லணும், அதுதான் ஒரே ஆசை. அது மட்டும் இல்லாமல் தலைமை பயிற்சியாளராக வேறு கௌதம் கம்பீர் வந்திருக்காரு. கண்டிப்பாக இப்போது T20 series think ஒரு 2 நாளில் தொடங்குது. இந்த ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்காங்க T20 match. அதில் சூரியகுமார் யாதவ் தான் வேறு கேப்டன். அதனால் கண்டிப்பாக இதுலேருந்து இந்த இப்போ ஆரம்பிச்சு அடுத்து 2026 T20 உலகக்கோப்பைக்கு இப்போ இந்த டீம் தயார் பண்ணால் தான் முடியும். அதனால் கண்டிப்பாக கௌதம் கம்பீர் அதை தான் சொல்லியிருக்காரு. நல்ல ஒரு டீம் T20 உலகக்கோப்பைக்கு மீண்டும் செலக்ட் பண்ணணும், அதில் திருப்பி நம்ம கோப்பையை தக்க வைக்கணும். அதனால் சூரியகுமார் யாதவ் போன்ற ஒரு சீனியர் பிளேயர்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக டீமுக்கு நல்லது தான். ஹர்திக் பாண்டியா, பும்ரா, இன்னும் நிறைய நல்ல பிளேயர் இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி தரமான ஒரு அணியாக செட் ஆவாங்க.
ரோஹித் கோலி இல்லாதனால டீம் எப்படி இருக்குது? இப்போ தான் நம்ம T20 பார்க்க போகிறோம். பார்க்கலாம் இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் எப்படி ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால நீங்கள் சொல்லுங்கள், அடுத்து எத்தனை ட்ராஃபி இந்தியா வின் பண்ண நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். நன்றி, வணக்கம்.